வட்டி வாங்கி சதக்கா செய்தால், நீ வட்டி வாங்கி ஜக்காத் செய்தால், நீ வட்டி வாங்கி ஹஜ் செய்தால், உன்னுடைய எந்த வணக்க வழிபாடும் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும். நீ ஈமானின் மீது செய்யப்படக்கூடிய எந்த செயல்பாடும் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளவே படாது. ஈமான் கொண்டிருக்கிறேன், விலக மாட்டேன், என் தொழில் இதுதான், என் வருமானம் இதுதான், இப்படித்தான் சம்பாதிப்பேன் என்று இவ்வளவு எச்சரிக்கை செய்ததற்கு பிறகும் நிலைத்திருந்தால்,
فإن لم تفعلوا فأذنوا بحرب من الله ورسوله، وإن تبتم فلكم رؤوس أموالكم لا تظلمون ولا تظلمون.
இவ்வளவு எச்சரிக்கை செய்ததற்கு பிறகும் இதை விட்டு நீ விலகவில்லை என்றால், فَأْذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ. அல்லாஹ் போருக்கு தயாராகிறான், அல்லாஹ்வுடைய தூதர் போருக்கு தயாராகிறார்கள். அற்ப மனிதனை தயாராக. அல்லாஹ் உனக்கு தடுத்த பிறகும் செய்கிறாயா? இவ்வளவு அறிவுரை செய்ததற்கு பிறகும் வட்டி தேவையா? தயாராக போருக்கு. உன் ரப்பு உனக்கு எதிராக போரிலே நிற்கிறான், உன் அல்லாஹ்வுடைய தூதர் உனக்கு எதிராக போரிலே நிற்கிறார்கள். ஒரு முஸ்லிம் இன்று வட்டி கடை நடத்துகிறான், ஒரு முஸ்லிம் இன்று இன்சூரன்ஸ் கம்பெனிகளை நடத்துகிறான், ஒரு முஸ்லிம் இன்று எப்படி செல்வத்தை வட்டிகளை விட்டால் சம்பாதிக்க முடியுமோ அத்துணை வழிகளிலும் தன்னுடைய பெயரை பதிவு செய்து வைத்தார். இந்த எச்சரிக்கைக்கு பிறகும் ஒருவன் வட்டியை சாப்பிட்டால், வட்டியிலே வாழ்ந்தால் யார் அவன்? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் சபித்தார்கள் வட்டியை சாப்பிடுபவனை, வட்டியில் வாழ்பவனை, வமூகிலஹு வட்டி கொடுப்பவனை, வகாத்திபஹு அதை பதிவு செய்பவனை, எழுதுபவனை, வஷாஹிதைஹி அதற்கு சாட்சியாக இருப்பவனை, இவர்கள் எல்லோரும் சமம்தான். இவர்கள் எல்லோரின் மீதும் அல்லாஹ்வுடைய தூதரின் சாபம் உண்டாகட்டும்.